ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இதை கேட்டுவிட்டு கடந்துவிட்டு உனக்கான விஷயத்தை சொல்வதற்காக இந்த varahi வந்திருக்கும் போது எப்படியாவது இதை நீ நேசித்தவனிடத்தில் வந்து சேர்க்க வேண்டும் என்று தான் என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். நீ மனதில் நினைப்பது என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. என்ன சொல்ல போகிறார் என்ற பதற்றத்தை வளர்த்து கொள்ளாதே. என்ன சொன்னாலும் சரி, என் குழந்தை உனக்கு நல்லதுதானே நடக்கப் போகிறது. நீ உனக்கான விஷயத்தில் உதவி செய்வதற்காக மட்டுமல்ல, உனக்கு ஆறுதல் கூறுவதற்கு கூட யாரும் இல்லையே. எனக்கான செயல் அங்கு எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது கூட இங்கு தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றதே என்று யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த யோசனைக்கும் சிந்தனைக்கும் பதில் கூறும் விதமாக இந்த varahi உனக்கு நல்லதை செய்வதற்காகவும் நீ கேட்ட பதிலோடு தான் வந்திருக்கின்றேன். நீ நேசித்தவர் உனக்காக நீ கேட்காமலேயே உதவி செய்ய வந்து கொண்டிருக்கின்றார். எத்தனை காலத்திற்கு என்பதை விட எத்தனை காலமானாலும் எனக்காக என் வராகியானவள் இருந்து கொண்டிருக்கும் போது நான் கவலைப்பட வேண்டியது இல்லை என்பதை மட்டுமே நினைவில் கொள்ள வேண்டும். வெற்றிக்காகத்தானே, நீ நினைத்ததை அடைவதற்காகத்தானே இவ்வளவு பெரிய போராட்டத்தை இங்கு முன்னெடுத்து செல்ல வேண்டியது இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது சிறிது கஷ்டத்தையும் நீ சகித்துக்கொள். அதற்கான மன தைரியத்தை கொடுப்பதற்கு இந்த தாயானவள் நான் முன்னின்று இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக மனதிற்குள் மனதில் அழுது கொண்டே இருக்கின்றாய்? யார் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, உனக்கு இதைத்தான் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லிவிட்ட பிறகும் நடப்பதையெல்லாம் நான் நல்லதாகத்தான் நடத்தி தருவேன். நீ நினைத்த காரியத்தை நடத்தி தருவதற்கு இந்த வராகியானவள் இருந்து கொண்டிருக்கும் போது நீ நேசித்தவரும் உன்னை வந்து சேரத்தான் போகிறார் என்ற ஒன்று பெற வேண்டும் என்று நினைத்தாயோ, அதுவே உனக்காக வரும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். நடப்பதை பார்த்து பயம் கொள்ளாதே. நினைத்ததை நான் பலிக்கச் செய்வேன். நீ வெற்றியடையத்தான் போகிறாய். நேசித்தவரும் மாறத்தான் போகிறார். நேசித்தவரும் அடத்தான் போகிறார். அதற்கு பதில் தர்மம் செய்ய வேண்டுமே. அதற்கு பதிலாக நீ மற்றவர்களிடம் எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ளாதே. எதிர்மறை எண்ணத்தை அவர்களுக்கு வளர்க்கவும் வேண்டாம். ஒருவர் நிம்மதி அடைகிறேன் என்று சொன்னால் அது உன் வார்த்தையால் கூட இருக்கலாம். அதுதான் உனக்கு வேண்டும். உன் எதிர்காலம் என்பது நீ தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியது வேண்டியபடி செய்வதற்கு இந்த varahi என்னை நான் வந்திருக்கும் பொழுது என்பதனை தெளிவாக நீ புரிந்து கொள். பெரிதாக யோசித்தால் மட்டும்தான் சிறிதாக உன் வாழ்க்கையை நீ தொடங்க முடியும். ஒரே நாளில் நாம் நினைத்ததை அடைய முடியாது. ஒரே நாளில் நமக்கான விஷயத்தில் அங்கு உயர்த்திவிட முடியாது. மெல்ல மெல்ல நமக்கான தொடக்கத்தை தொடங்கும் போதுதான் புதிய வழிகள் பிறந்து கொண்டே இருக்கும்.
உன்னையே நீ நம்பி ஒரு நாள் உனக்கான விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த அளவில்தான் நம்பிக்கையும் அந்த அளவிலா நம்பிஷயம்தான் உனக்கான வாழ்க்கையை உயர்த்தி கொண்டே இருக்கும். வெற்றி நிச்சயமாக்கப்பட்டு விட்டது என்பதில் நீ தெளிவாகவும் உறுதியாகவும் உன் மனம் நிம்மதி அடைந்து விட்டதோ என்று நான் உனக்கு நிம்மதியான வாழ்க்கை தந்துவிட்டேன் என்று நீ நம்பும்போது கிடைக்கத்தான் போகிறது. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் போது எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். வெற்றிக்கான தேடலில் உன் வெற்றியை தருவதற்கு உன் வராகியானவள் நான் இருக்கும்பொழுது நீ தேடியவர் தேடாமலே அங்கு கிடைப்பாரோ கிடைக்க மாட்டாரோ என்று யோசிக்காதே. நிச்சயம் உனக்கானவர் உன்னை வந்து சேர்வதற்கான எல்லா முயற்சிகளும் நான் இறுதி கட்ட பணியினை தொடங்கும் போது நீ எதற்காக குழந்தையே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? உன் பயணத்தின் பயனில் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும்போது, அந்த நோக்கம் சரியானதாக இருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். நடப்பது யாவையும் பார்த்து எல்லா நிலைகளிலும் இப்படித்தான் என் வாழ்க்கை தடுமாற்றத்தோடு சென்று கொண்டிருக்குமோ என்று யோசிக்காதே. அந்த தடுமாற்ற நிலையின் அந்த தடங்கல்களையும் தாண்டி நீ உனக்கான வாழ்வில் எவ்வளவு பெரிய விஷயத்தை அடங்கியிருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் குழந்தையே, உன் சந்தோஷத்தை தீர்மானிப்பதற்கு நான் இருக்கும்போது நீ மனம் கலங்கவே வேண்டாம். எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. எது எதிர்பார்த்து என்னிடம் வந்தாயோ எதிர்பார்த்தது போலவே உனக்கு கிடைக்கப் போகிறது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. எது வேண்டும் என்று என்னிடம் கேட்டு பிடிவாதமாக இருந்தாயோ அந்த நீண்ட கால தவத்தில் நீ ஜெயித்து விட்டாய். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஒரு கனவினை உன் மனதிற்குள் ஒளித்து வைத்தாயோ அவரை சந்தித்து உனக்கான வாழ்க்கையை பெறுவதற்கான எல்லா நேரத்தையும் நெருங்கிவிட்டாய். உன் வெற்றி உனக்கான விஷயத்தை தீர்மானிக்கிறது என்றால் உன் முயற்சியை மட்டும் நீ விட்டுவிடாதே. முயற்சித்து கொண்டே முடிந்ததை நீ செய்து கொண்டே இரு. முடிந்ததை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம். கிளம்பி விட்டோம் என்று எதையெல்லாம் நினைக்கின்றாயோ அதையெல்லாம் தாண்டி நான் உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த வராகியை வந்திருக்கின்றேன். காலமும் நேரமும் அங்கு சுழன்று கொண்டிருக்கும் பொழுது கற்பனை பெற்ற காட்சிகள் எல்லாம் இன்று எதிர்பார்த்து காத்திருப்பதை விட நீ உன் முயற்சியில் வடிவிலே உன் கனவை நிஜமாக்குவதற்கு நீ போராடி கொண்டே இரு. உன் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நான் உன்னை வகுக்கத்தான் போகின்றேன். உன் சூழ்நிலை மாறுமோ என்று நிலை தாண்டி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை மாற்றிக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீ பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இந்த தாய் எப்பொழுதும் என்ன தருவாள் என்று தெரியவில்லையே என்று யோசிப்பதை விட என்ன தந்தாலும் எது தந்தாலும் அது நமக்கு நன்மை தரும் பட்சத்தில்தான் நமக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது என்பதை உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ அங்கு எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற திட்டமிடல் இறங்கினால் மட்டும்தான் உனக்கான காரியத்தை செய்ய முடியும். நீ உன் வெற்றிக்கான பாடுபட்டத்தை நான் அறியாமல் இல்லை. உன் வெற்றிக்கான களத்தில் நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக குழந்தையே மனம் முறுகி கொண்டு இருக்கின்றாய்? கவலையை விடு. உன் சந்தோஷத்தில் நான் உனக்காக உன் கூடவே இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது யாவும் இனி உனக்கு நல்லதாகத்தானே. சூழ்நிலை நடத்தி காட்டி தரும்போது இனி எல்லாம் உனக்கு உன் வசமாகத்தான் மாற்றித்தரப் போகிறேன். பிரிந்து போனவர் பிரிந்து போனவராக இருந்து விடுவாரோ என்று யோசிப்பதே அந்த யோசிக்க நிலை தாண்டியும் உன் குடும்பத்தையும் உன் குழப்பத்தையும் தாண்டி நான் உனக்கான மனநிலையை தெளிவாக வந்திருக்கும் போது இந்த வராகியானவள் உனக்கான அதிர்ஷ்டவாதி தரும்போது நம்பிக்கையோடு சென்று நீ நல்லதே நடத்தி தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. வெற்றி வெற்றி என்று வெறும் வெற்றி வார்த்தையால் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ என்று நினைக்க வேண்டாம். இந்த வெற்றியை தாண்டி உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்கு இந்த வராகியானவள் என்னை நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் தெளிவான ஒன்றை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். சேருகின்ற இடத்தையும் தாண்டி போகின்ற இடத்தையும் தாண்டி அங்கு என்று என்ன செய்ய வேண்டும், எது பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்துவிட்டாலே போதும். உன் மனம் அங்கு நிம்மதி அடைந்துவிடும். எப்படியாவது எனக்கு இந்த வாழ்க்கையை நல்லதாக மாற்றிவிடுங்கள் அம்மா என்று சொல்கின்றாய். நான் மாற்றி தருவதற்கு தயாராக இருக்கும் அதை நீ செய்வதற்கு எவ்வளவு தயாராக இருக்கின்றாய் என்பதை பொறுத்துத்தான் பார்க்க வேண்டும். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படித்தான் உன் வாழ்க்கையை வாழ வைப்பதற்காக இந்த varahi நான் வந்திருக்கின்றேன். மனதில் தெளிவாகவே வைத்துக்கொண்டு வெற்றிக்கான இந்த தருணமானது உனக்கே உனக்கென்று தீர்மானித்தாகத்தான் வேண்டும். நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கொண்டே நல்லதே நான் உனக்கு நடத்தி தருகிறேன். நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே தான் நடக்கப் போகிறது. நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படித்தான் உன் வாழ்க்கையை நான் உனக்கு வாழ்த்தி தரப்போகிறேன். நான் தான் உனக்கு பதிலாக உன் முடிவை எடுத்துக்கொண்டிருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்று யோசித்து யோசித்து யாரும் இல்லை என்று நினைக்கிறாய்? யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் வாழ்க்கையை இங்கு ஒருவர் வழிக்கு கொண்டு வந்து வருவதற்காகத்தான் சரியான வழியை தேர்ந்தெடுத்துவிட்டு உனக்கான ஒரு வழி பாதையை அமைத்து கொண்டு தானே இருக்கின்றேன். உரிய வழி பாதையை உனக்கு தருவதற்கு இந்த வராகியானவள் வந்து கொண்டிருக்கும் போது நடப்பதை பார்த்து இனி பயமோ அச்சமோ வேண்டாம். எத்தனை சோகங்கள் உன் மனதிற்குள் ஆட்கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு நன்றாக தெரியும். அந்த சோகத்தையும் நீ என்னை மாறாமல் நினைத்து கொண்டிருக்கும் போது உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் இனி உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். நடப்பதெல்லாம் பார்த்து நீ பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். சர்வ நிச்சயமாக சகலத்தையும் ஆண்டவர் இப்பொழுது என்னை நோக்கி வந்திருக்கும் போது வெற்றி கிடைக்கத்தான் போகிறது என்று மட்டும் நினைவில் நீ வைத்துக்கொள். நீ நினைத்ததை நானே முன்னின்று நடத்தி தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கான வெற்றி நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கான வெற்றி நாள் மிக அருகில் இருக்கிறது. அதை நீ அண்ணாந்து பார்க்கும் அளவு கூட இல்லை. நீ கிட்ட இருந்து பார்க்கும் அளவுதான் இருக்கின்றது. ஆகையால் எதற்கும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.